South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
பாஜகவினுடைய நிர்வாகி அண்ணாமலை அவர்கள் மும்பை எலெக்ஷன்ல போய் கேம்பெயின் பண்ணியிருக்காரு. அங்க தமிழர்கள் இருக்காங்க ஆப்வியஸ்லி. ஸோ அதனால வந்து ஒரு தமிழராக அங்க போய் கேம்பெயின் பண்றாரு. கேம்பெயின் பண்றப்போ ஒரு சில வார்த்தைகளை, குறிப்பா இந்த Mumbai is not Maharashtra city, it's a international city அப்படின்னு சொல்லிடுறாரு. அது அங்க தீயா பத்திக்குது. அதுக்கு தாக்கரே சகோதரர்கள் கடுமையான எதிர்வினையை கொடுக்குறாங்க. நீ யாருப்ப முதல்ல, உனக்கும் மகாராஷ்டிராவுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு நீ இங்க வந்து பேசுற அப்படின்னு ஆப்வியஸ்லி அவங்க அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிரா அந்த மும்பையினுடைய மென்டாலிட்டியில எதிர்வினை ஆற்றுறாங்க. எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஒரு பக்கம் ஒரு தமிழராக எனக்கு தாக்கரே சகோதரர்களினுடைய கோபத்துக்கு ஆளானது எனக்கு பெருமை தான் அப்படின்னு அவர் சொல்றாரு அண்ணாமலை. உங்களுடைய பார்வை என்னதுல?
அண்ணாமலை ஒரு கிறுக்கன், அதுல எந்த டவுட்டும் இல்ல. அந்த கிறுக்கன் கூட அவன் கோலம் கூட எவ்வளவு பெரிய கோலம் பாருங்க. அவன் அவனை த்ரெட் பண்ண உடனே, பிரச்சனை மாட்டிக்கிட்ட உடனே என்னங்கிறான், எங்க அம்மா எங்க அப்பா, நான் விவசாய குடும்பம், ஆடு மாடு மேய்க்கிறோம், நான் ஆடு மாடு மேய்க்கிறேன். ஏண்டா அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ப்ராஜெக்ட் எங்கடா போச்சு? கர்நாடகால வீடு கட்ட போறேன், I am pure Kannadiga சொன்னவன் தானே இவன். பியூர் கன்னடிகா சொன்னவன் தமிழ்நாட்டுல சம்பாரிச்சு ஊழல் பண்ணி அத்தனை காசை சுருட்டிட்டு இப்போ ரெண்டாயிரம் கோடி ப்ராஜெக்ட் அங்க எடுத்துட்டு போய் பண்ண போறான். எங்க? கர்நாடகால.
கர்நாடகா.
இவன் இந்த பேச்சு பேசுறான். சரி, இன்னொன்னு கேக்குறேன், கோலை கிருக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க தமிழர்களும் மகாராஷ்டிரா மக்களும் ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு? இல்ல கேக்குறேன் நான், ஒரு பொது அறிவு கொஞ்சம் கூட புத்தி இருந்தா. இல்லைங்க சார், இன்டர்நேஷனல் சிட்டி சொல்லான் இருந்தேன், Mumbai is an international city in Maharashtra சொல்லான் இருந்தேன், சொன்னா முடிஞ்சது வேலை. அது சொன்னா யாருக்கு பிரச்சனை இருக்கு? மும்பை இன்டர்நேஷனல் சிட்டி சொல்றதுக்கு யாருக்கும் பிரச்சனை இல்லை. மகாராஷ்டிரா சிட்டியில சொல்றது கண்டிப்பா அது புண்படுத்தும். சென்னை தமிழகத்துக்கே சொந்தமானது இல்லைன்னு சொல்லிட்டா நீ எவ்வளவு எப்பேற்பட்ட தில்லாலங்கடியா இருப்ப, நீ எப்பேற்பட்ட தில்லாலங்கடி வேலை பார்க்கிற நீ. மகாராஷ்டிரா மக்களும் அங்க இருக்கிற தமிழர்களுக்கும் எவ்வளோ குசுபேத்திட்டு வந்திருக்காங்க. எது இருந்தாலும் தமிழர்கள் மக்கள் அங்க மைனாரிட்டி தானே. அதுக்குன்னு பயப்படணும் கீப்படணும்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம எங்க இருந்தாலும் எதிரணியை பார்ப்போம், மீட்டுவோம். ஏதோ அர்த்தத்தோட இருக்கணும்ல. இவன் சும்மா கிறுக்க மாதிரி ஏதோ ஒண்ணு உளறிட்டு வருவான், இவன் பாட்டுக்கு இங்க வந்துருவான். இங்க வந்து நான் அப்படி, நான் அம்மாக்கு நான் எங்க அம்மா ஏழை அம்மா, எங்க மோதி இப்படிதான் பண்ணுவான். என் அம்மா ஏழை அம்மா பாத்திரம் வலிக்கிட்டு இருந்தாங்க, இவன் எங்க அம்மா ஆடு மாடு கஷ்டம், ஐயோ அப்பா விவசாயி, ஒரு விவசாயி பையன், நான் விவசாயி பையன். ஏன்னா என்னடா உனக்கு திரும்ப திரும்ப எதுக்கு இப்ப இப்ப எதுக்கு ஒளியுற? இப்ப இப்ப விவசாய ஞாபகம் இருக்கா உனக்கு?
ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ப்ராஜெக்ட் போட்டிருக்கான். சூலூர்ல ஒரு சொத்து நூறு கோடி பிளஸ், இப்ப வாங்கின சொத்து ஒரு இருநூறு கோடி பிளஸ் இருக்கும். கோடி கணக்குல அடிச்சுவிட்டு என்ன நான் வேலை பாக்குறேன் பாருங்க இவன்.
நான் பிசினஸ் பண்ணக்கூடாதான்னு கேக்குறாரு.
பண்ணு பிசினஸ் பண்ணு, அப்ப சொல்லு, அடிச்சு சொல்லு, நான் பிசினஸ் மேன் சொல்லு, நான் அவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், நான் ரெண்டாயிரம் கோடி பிசினஸ் பண்றேன் அப்படி சொல்லு. நீ என்ன ஆடு மாடு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க? நீ எதுக்கு ஆடு மாடு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க? இவன் கிறுக்குத்தனம் பண்றதுக்கு சி இவன் ஒரு சேட்டோட குட்டி. அமித்ஷாவோட. இப்ப அமித்ஷா வந்து சொன்னான்ல, அமித்ஷா தமிழ்நாட்டுல ஸ்டாலின் போகாத இடத்துக்கெல்லாம் போயிருக்காராம். ஏண்டா கொஞ்சமாச்சும் நேர்மை வேண்டாம்? கொஞ்சமாச்சும் நேர்மை வேணாம். ஒரு சேட்டுக்கு நீ குட்டியா இருக்க, அதோட நிறுத்திக்கோ. இப்போ போய் இன்ஸ்டிகேஷன் பண்ற வேலை இருக்கு, எங்க போனாலும் இது பண்றது. கிறிஸ்டியன் கம்யூனிட்டியை இந்துஸ்க்கு எதிர்த்து வைக்கிறது, ஹிந்துஸ முஸ்லிம்ஸ்க்கு எதிர்த்தாக்குறது, நம்பிக்கை இல்லாதவங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கிறவங்களுக்குள்ள மோதல் உண்டு பண்றது. திமுக அரசாங்கத்தை தான் சொல்லணும். இதெல்லாம் திமுக அரசாங்கம் அரசு பாதி கேடு திமுக அரசாங்கத்துல வந்தது. இது வரைக்கும் கன்விக்ஷனே வாங்கி கொடுத்துருப்பேன் அவனுக்கு. திமுக அரசாங்கம் மட்டும் சட்ட ரீதியா சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட போதும். எஃப்ஐஆர் போட்டிருக்கு அண்ணா பாலாஜி, ஒன்பது மாசம் ஆச்சு, பத்து மாசம் ஆகுது. மார்ச்ல போட்ட எஃப்ஐஆர் திருப்பரங்குன்ற இஷ்யூல. அன்னைக்கு இந்த எச் ராஜாவும் இந்த அண்ணாமலை ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, நான் இன்னும் ஜட்டியை கழட்டிட்டு இல்ல அப்படியே உட்கார வைக்கணும், இந்த மனித மீறி உரிமை மீறி எல்லாம் நம்ம சொல்ல அண்ணாமலை சொல்லிட்டு இருப்பான், அடிக்கணும் உதைக்கணும்ட்டு. பாத்தீங்களா? அடிக்கணும் உதைக்கணும், போலீஸ்னா அப்படிதான், என்கவுண்டர் என்கவுண்டர் எல்லாம் பெருசா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் சொல்ல, பியூரா சட்ட ரீதியா கோர்ட்ல கேஸ் நடத்துங்க, சமன் கொடுங்க, வரவைங்க, ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுங்க, கோர்ட்ல பிரசன்ட் பண்ணுங்க, கோர்ட் தண்டனை கொடுத்துட்டு போகுது. சட்டம் மட்டும் தன்னோட கடமை செஞ்சா இந்த ஆள் ரெண்டு பேரும் அண்ணாமலை எச் ராஜா ஆல்ரெடி ரெண்டு கன்விக்ஷன் கிடைச்சிருச்சு, ஏதோ வெளியே திரிஞ்சிட்டு இருக்கான் கோர்ட்ல சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணனால. கிறுக்கு பசங்களை வச்சு என்ன பண்றது ஒன்றும் புரியல பாலாஜி. ம்
இதுல ஆதித்யா தாக்கரேயும் ஒரு ஒண்ணு சொல்றாரு. அதாவது குறிப்பா நீங்க வந்து பிஎம் கேண்டிடேட் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய பேரு, ஆனா தமிழ்நாட்டுல உங்க கான்ஸ்டுவன்சிலேயே நீங்க டெபாசிட் வாங்க முடியல, you are zero அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு தமிழரை இழிவுபடுத்துறாரு மும்பைக்காரரு அப்படின்னு தானே இவங்க பாஜகவினர் பிரச்சாரம் பண்றாங்க.
இவன் ஜீரோ வாங்கினதுக்கு தமிழர்கள் எப்படிங்க? தமிழர்கள் ஓட்டு தானே அது. தமிழர்கள் ஓட்டு போட்டு தான் ஜீரோ ஹீரோ ஆக்கணும். அதுல எப்படி தமிழர்கள் இழிவு? தமிழர்கள் கொடுத்த சர்டிபிகேட் இருந்தாலும் சொல்றாரு.
அந்த சர்டிபிகேட் எப்படி தமிழர்களுக்கு இழிவாகும்? ஓட்டு யார் போட்டா? மகாராஷ்டிராக்காரன் ஓட்டு போட்டான். தமிழ்நாட்டுல நின்று தமிழர்கள் ஓட்டு போட்டாங்க, தோக்கடிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர்லயும் தோக்கடிச்சாங்க. அந்த ஆள் இங்க அந்த அருவாங்குறிச்சியில் நின்னாபடி ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ எலெக்ஷன்ல ரெண்டு எலெக்ஷன்லயும் தோத்தாப்படி. அதுல என்ன இழிவு இருக்கு? மோடிஸ் இந்தியா மாதிரி அண்ணாமலை தமிழ்நாடா? அட கேடு கெட்ட ஜன்மமே. ரொம்ப தெளிவா பாத்துக்கணும் பாலாஜி. இந்த நான் அதனால தான் சொல்றேன், இந்த ஆளு அங்க போய் தமிழர்களை போய் ஆபத்துல விட்டுருக்கான். மகாராஷ்டிரா மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கொடுக்குறான். இப்ப நாளைக்கு ஏதோ தமிழர்கள் மேல தாக்குதல், ஏதோ ஒரு பர்சனலா ஒரு வரப்பு பிரச்சனை இருக்கும், ஏதோ பிசினஸ் டீலிங் பிரச்சனை இருக்கும். ஆனா நம்ம ஆளுங்களை அட்டாக் பண்ணிட்டு அண்ணாமலை மேல திருப்பி விட்டுருவாங்க பாருங்க, அவன் அப்படி சொல்லிட்டு போனான். எதுக்கு இந்த வேலை உனக்கு? எதுக்கு அங்க போய் அங்க இருக்கிற மக்களை போய் நோண்டிட்டு சொல்லிட்டு? ட்ரிபிள் இன்ஜன் சர்க்காராம், எழுபத்தஞ்சாயிரம் கோடி மும்பையோட பட்ஜெட்டு, அதனால எங்க கிட்ட ஆட்சி கொடுங்கண்ணா. ஏன் பிஎம் கேர் ஃபண்ட்ல பிஎம்க்கு கேள, பிஎம் கேர் ஃபண்ட்ல அந்த ஆளுக்கு இவ்வளவு கோடி கொடுத்தாங்களா மக்கள்? ஒரு நாட்டுல விபத்து நடந்ததுக்கும் காசு கொடுத்துருக்கானா மோடி? எங்கேயாச்சும் வாயில நின்னு சொல்லியிருக்கானா பிஎம் கேர் ஃபண்ட்ல பாருங்க நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன்ட்டு? பிஎம் கேர் ஃபண்ட் எதுக்கு வாங்கினேன்? மக்களுக்கு ஆபத்து வரும்போது நீ பணம் கொடுக்கணும். எத்தனை எத்தனை பேரழிவு வந்துருச்சு கோவிடுக்கு அப்புறம், ஒண்ணுக்கும் காசு திறக்கல. அவ்வளவு கஞ்ச பிசினாரி சேட்டா இருக்கான் மோடி. அதை பத்தி வக்கீல பேச இவனுக்கு எப்படி பேசுவான்? அவன் பிஜேபி சேட்டு குட்டி, அது விட்டுருங்க. நானும் தப்பா கேட்கிறேன், தப்பான கோரிக்கை தப்பான இடத்துல வைக்கிறேன். But seventy five thousand crores வந்து பட்ஜெட், அதனால இவங்களுக்கு ஆட்சியில் கொண்டு வரணுமா பாஜகவை? ஊழலோட உச்சத்தை தொடுது பாஜக, ஊழலோட உச்சத்துல இருக்காங்க. இதே மோடியோட வாய் தானே, அந்த வாய் தான் சொல்லிச்சு கரப்ஷன் பண்றவங்க ஒருத்தவன் பக்கத்துல கூட கிட்டல கூட நிக்க முடியாதுன்ட்டு. அப்புறம் ஒட்டிக்கிட்டாரு ஹேம ஹேமந்தா பிஸ்வா சர்மா, அந்த சாரதா ஸ்கேம் முகுல் ராய், இங்க அஜித் பவார், நாராயண ராணே, எடியூரப்பா, இதெல்லாம் கன்விக்டட் ஆளுங்க பேர் சொல்லிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு. சார்ஜ் ஷீட்டட் சில பேர் கன்விக்ட் ஆகல ஸ்டேட்ல.
வானதி சீனிவாசன் கூட அது அவங்க சீரியஸா சொன்னாங்களா? ஃபன் வானதி சீனிவாசன் அவங்க கூட ரீசெண்டா ஒரு பேட்டியில வந்து அது ஃபன்னாவா இல்ல சீரியஸா சொன்னாங்களான்னு தெரியல. அவங்க வந்து திருந்திட்டு வராங்க, பாஜகவுக்கு வரவங்க எல்லாம் வந்து திருந்திடுவாங்க, திருந்திட்டு வராங்க உள்ள அப்படின்றாங்க.
எங்க கிட்ட வந்தா திருத்திப்பாங்க. இல்ல இவ இவங்க இவங்க மக்களை வந்து ஏதோ நினைச்சிட்டு இருக்காங்க பாலாஜி. மக்களை நம்ம எப்படி வேணா நம்ம பண்ணுவோம், லாஸ்ட்ல பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், பங்களாதேஷி, இந்த ரெண்டு மூணு வார்த்தையை பேசி முடக்கிடலாம். இன்னைக்கு ஒருத்தர் காலங்காத்தால ஒருத்தர்கிட்ட ஆர்குமெண்ட் எனக்கு எனக்கு கேள்வி இதுதான், பங்களாதேஷி ஏழை மக்கள் இந்தியாக்குள்ள வந்துட்டா இந்தியாவுக்கு அதோட பெரிய ஆபத்து, அதனால ஆபத்தா? இல்ல பெரிய ஆபத்து இந்தியாவில இருக்கிற அனைத்தையும் சொத்தை அடானி கிட்ட கொடுக்கறது பெரிய ஆபத்தா?
ரெண்டுல எது ஆபத்து? அதுல என்ன ஆபத்து இருக்க போகுது? நீ தான் அக்கண்ட பாரதம்னு சொன்ன, பாகிஸ்தான் நம்மளுது, பங்களாதேஷ் நம்மளுது, அங்க இருக்கிற மக்கள் வந்துட்டு போறது இப்போ ஆபத்துன்னு பாக்குற நீ. அவர் சொல்றார் முஸ்லீம் அதிகம் ஆயிட்டாங்க. ஆனா ஆயிட்டு போறாங்க, என்ன போச்சு? நீ மட்டும் இருந்து என்னத்தை கிழிக்கிற? நீ மட்டும் இருந்து என்னத்தை கிழிச்சு விட்ட? ஒரு ஒரு ஆறு அசிங்கம் பண்ணிருக்க, ஒரு ஒரு மலையை குடைஞ்சிருக்கீங்க. உன்கிட்ட இருந்தா என்ன, அவன்கிட்ட இருந்தா என்ன, இவங்கிட்ட இருந்தா என்ன, என்ன இருக்க போகுது? நம்ம தெளிவா கொஞ்சம் ஐயோ இந்த பைத்தியக்காரங்களை பத்தி பேசினா நம்ம பைத்தியம் பிடிச்சுக்குவோம் பாலாஜி ஒரு நாள்.
ஆனா இங்க வந்துட்டு இங்க வந்து அண்ணாமலை சொல்றாரு, அஹ் நான் வந்து பயப்பட மாட்டேன், உன்னுடைய அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், இங்க இங்க அடிப்ப காலை வெட்டு அதெல்லாம் பாத்துக்கிறேன், நான் தைரியமா வருவேன் அப்படிலாம் சொல்றாரு. ஆனால் தேவேந்திர பட்னாவிஸ் வந்து is not a serious guy, சீரியஸா எடுத்துக்காதீங்க.
Balaji பாலாஜி பாலாஜி கோர்ட்டுக்கு வந்து சேலம் கோர்ட்டு சமன் போட்டுச்சு, அதுக்கு ஓடி போறான் சுப்ரீம் கோர்ட், என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க ஐயா, ஐயா அங்க piyush manush மேல கேஸ் போட்டான், கோர்ட்டு ஜேஎம் கோர்ட் சமன் பண்ணிடுச்சு ஐயா பிளீஸ் எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க கால் பிடிக்கிறான். போய் பேசுறது ஒரு மாதிரி, கோர்ட்ல என்ன சொல்ற நீ? இவன் ஒரு ஆளு, இவரு ஆச்சா உச்சா டயலாக் விட வேண்டியது. போ போய் இப்ப காட்டேன் பார்க்கலாம், போய் போ போ, நீதான் பெரிய ஆளாச்சு இல்ல, போ. நாளைக்கு வைட் கிரேட் செக்யூரிட்டி இருக்குல்ல உங்ககிட்ட, உங்ககிட்ட தான் வைட் கிரேட் செக்யூரிட்டி இருக்கு, நீ போ மும்பைக்கு போ பார்க்கலாம். பாஜக ஐயோ இந்த பக்கமே வந்துடா, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு போயிட்டானா பார்ப்போம்.
அது ஆனா ஒரு பக்கம் தேவேந்திர பட்னாவிஸ் வந்து சீரியஸா எடுத்துக்காதீங்க, அவர் வந்து அவருக்கு தம் ஹிந்தியே தெரியாது, he is not a அவர் மத்திய பொறுப்புல எல்லாம் ஒண்ணுமே இல்ல, அவரு பாஜகனுடைய முக்கிய பொறுப்புலயே அவர் கிடையாது.
இங்கிலீஷ்ல தான் பேசியிருக்கான் அந்த ஆளு, ஹிந்திக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
இங்கிலீஷ்ல தான் சொன்ன அந்த டைலாக, நானும் பார்த்தேன்.
ஆமா.
ஹிந்தில எங்க பேசினான்? தெளிவா இங்கிலீஷ்ல சொல்றான், Mumbai is international city, not a Maharashtra சிட்டிங்கிறான். இவனை விட்டா வித்துருவான், துபாய் மார்க்கெட்ல போய் இன்டர்நேஷனல் சிட்டி சொல்லி வித்துட்டு வந்துருவான். ஓ ஆக்சுவலி அதுதான் திட்டமா இருக்கும் பாலாஜி. இன்டர்நேஷனல் சிட்டி சொல்லி இந்த கர்நாடகால ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கான்ல கோடிக்கு, அங்க போயிருக்கான். அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு சரி இங்க ஒரு வேட்டை அப்படி போட்டுடலாம், இன்டர்நேஷனல் சிட்டி எனக்கும் லேண்ட் வேணும், இங்க எனக்கும் நிலம் வேணும். அவன் தான் எல்லா பக்கம் நிலம் வாங்குறானே, கோயம்புத்தூர் இங்க அங்க பெங்களூரு அங்கிட்டு அப்படி இருக்கும். இப்போதான் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம ரெண்டு பேரும் பேசினது நல்லா அவுட்கம் வந்திருக்கு வெளியே. இது ஒரு லேண்ட் டீல் இருக்கும் பாருங்க இது பின்னாடி.
இதுல இன்னொரு ஆனால் தமிழ்நாட்டுல அவர் என்னவா இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மும்பையில அவர் பிரச்சாரம் பண்றாரு, ஆனால் தமிழ்நாட்டுல அவர் என்னவா இருக்காரு? தேவேந்திர பட்னாவிஸ் சொல்றாரு அவர் முக்கிய பொறுப்புகள்ல கிடையாது பாஜகல அப்படின்னு.
அதனால பொருட்டா எடுத்துக்காதீங்கிறாரு.
ஆமா.
இல்ல பாலாஜி, நம்ம ரொம்ப லைட்டா எடுத்துக்க முடியாது. சி அண்ணாமலையோட த்ரெட் எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
இவன் இவன் விதை வைக்கிற விஷம் இருக்குல்ல, விஷத்தோட விதையை வைக்கிறான்ல, அந்த விஷத்தோட விதைய தூக்கி கசக்கி போட்டுடணும் வெளியே. போட்டுறதுக்கு முன்னாடி அது முளைக்க கூடாதுங்கிறது நம்ம இன்ஷூர் பண்ணணும். திமுக இது பண்ண மாட்டேங்குது. சீமை கருவேல முள்ளிவன், அதோட விதை இவன் அண்ணாமலை. அந்த விதை ஊனி இன்னைக்கு சீமை கருவேல மரம் ஃபுல்லா பரவுது. தமிழ்நாடு முழுக்க விஷம் பரவுது இல்ல. அப்ப நம்ம வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க பாலாஜி. திரும்ப திரும்ப ஒரு திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கும் போர் அடிக்கல மாட்டேங்கும். இந்த மதவாத அரசியலோட வெறுப்பு அரசியலோட விதையை ஊனிட்டீங்கன்னா அது திருப்பியும் அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஆழமா போய் உட்கார்ந்துடும். எப்படி ஒரு ஜாதியோட உணர்வு ஒரு சமூகத்துல ஆழமா போய் உட்கார்ந்துருக்கும், எவ்வளவு ஒரு வீணா போன உணர்வு, அந்த உணர்வுனால எவ்வளவு நஷ்டம் அடைஞ்சிட்டு இருக்கு இந்த நாடு, அது வெளியே தூக்கி எவ்வளவு கஷ்டப்படுறோம் பாருங்க. அதே மாதிரி மதவாத மதவாதம் விஷம், அது மதவாதத்திலிருந்து வர அந்த வெறுப்பு அரசியல் ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும். அதுக்கு அண்ணாமலை ஒரு பெரிய பெரிய ஒரு கேட்டலிஸ்டா இருக்காரு தமிழ்நாட்டுல. We have to be very careful. சும்மா அப்படி அப்படியே ஆஹ் அண்ணாமலை தானே இப்பதான் பொறுப்பு இல்லை எதுவுமே அப்படியெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
நன்றி. அ நிறைய விஷயங்கள பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி.